Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பராக ஹெல்த்தியான ஒரு வாழைப்பூ வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செஞ்சு வச்சிங்கன்னா அடுத்த செகண்டே எல்லாமே காலி ஆகிடும். அதுக்கு நான் கேரண்டி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு 100 கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்து 1 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வாழைப்பூ பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு, ஒரு பூவில் பாதி பூ எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாவுலேயே சேர்த்துருக்கேன். வாழைப்பூ நிறையாவே சேர்க்கணும், மாவு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல. இது கூடவே ஒரே ஒரு ஆனியன், 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்துக்கிறேன், எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 5 பல் பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிக்சியில் ரஃப்பாக பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சேர்த்துட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். இப்போது தேவையான அளவு சால்ட் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. காரம் பச்சை மிளகாய் மட்டும்தான், அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பாருங்கள், வாழைப்பூவில் நல்லா பிசையும் போது தண்ணி விடும் பாருங்கள். இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம எண்ணெய் காஞ்சி வந்ததும் டக்குன்னு நம்ம தட்டி தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், கடாயில் ஆயில் சூடாயிடுச்சு. இப்போது உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தட்டிட்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு வேக விட போகிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சென்டரை உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி இப்போ பாருங்கள், உள்ளங்கையில் வச்சுருக்கேன். இன்னொரு உள்ளங்கை வச்சு நல்லா தட்டி ப்ரெஸ் கொடுத்தீங்கனாவே போதும், அழகாக நமக்கு வடை ஷேப்பாக வந்துடும். அவ்வளவுதான். எடுத்துட்டு எல்லாத்தையுமே ஆயிலில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இதே மாதிரி செய்யுங்க. அடுப்பு மட்டும் எப்போவுமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் நமக்கு வடை நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் வரும். அவ்வளவுதான், நம்ம எல்லா வடைகளையுமே சேர்த்துட்டோம். இப்போது மீடியம் ஃப்ளேம்லேயே நான் ஒரு சைடு வேக விட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்போது திருப்பி போட்டுக்கலாம். எல்லா வடைகளையும் திருப்பி போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்க வாழைப்பூ கூட்டுலாம் பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி வடை பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சூப்பராக சாப்பிடுவாங்க.
நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்மளோட வடை சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சி. எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த கிறிஸ்பினஸ் போகவே போகாது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.